என்ன மாயா, ரொம்ப வருஷம் கழிச்சு ஊர் பக்கம் வந்திருக்க, எப்படி இருக்கு ஊரு?
ஏ ஒரே ஜாலியா இருக்குடி, எல்லாம் செம்மையா டெவலப் ஆயிருக்குல்ல நம்ம ஊரு. அது இருக்கட்டும், உங்க ஆத்தா எங்க? நம்ம மூணு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போனோம் தானே என்ன ரெடி ஆக சொன்ன, எங்கடி உங்க ஆத்தா?
ஐயோ அதை ஏன் மாயா கேக்குற, நம்ம மூணாவது வீட்டுல இருக்க குமாரண்ணால காலையில வயலுக்கு போகும்போது பாம்பு கடிச்சிருச்சாண்டி.
ஐயோயோ,
அதான் என்னன்னு பாத்துட்டு வரேன்னு சொல்லுச்சு. ஆத்தா போய் பத்து நிமிஷத்துக்கு மேல ஆகுது, இன்னும் காணுமேடி.
நீ பாம்பு கடிச்சிச்சுன்னு சொன்ன, அதான் எனக்கு ஒரு நியூஸ் ஞாபகம் வந்துருச்சுடி.
ஐயோ மாயா, இந்த நேரத்துலயா? வானாண்டி.
ஏய் நான் சொல்றதை கேளுடி ஃபர்ஸ்ட். ஒரு பையனை பாம்பு கடிச்சு அந்த பாம்பு செத்து போச்சு தெரியுமா?
ஏய், நீ சொன்ன மாதிரி பார்த்தா அந்த பையனுக்குலாம் ஏதாவது ஆயிருக்கணும். இங்க என்ன பாம்பு செத்து போயிடுச்சு, அப்படி என்னதான் ஆச்சு?
மத்திய பிரதேசத்துல சச்சின் நாக்புரே அப்படின்றவன ஒரு பாம்பு கடிச்சிருக்கு. கடிச்ச கொஞ்ச நேரத்துல அந்த பாம்பு செத்து போயிருக்கு. என்னன்னு விசாரிச்ச போது அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாவே இந்த வேப்பிலை, மாங்காய் இலை, அதுக்கப்புறம் அந்த நாகப்பழம்லாம் வரும்ல, அந்த மரத்துல இருக்க குச்சி, இது எல்லாம் வச்சு நான் பல்லு விளக்கிட்டு இருந்தேன். அதனால அந்த பாம்புக்கு வந்து என்னோட விஷம் ஏறி பாம்பு செத்து போயிருக்கும் அப்படின்னு ஒரு கதையை விட்டுருக்கான்.
ஏய், அப்ப இதெல்லாம் வச்சு நம்மளும் பல்லு வளர்க்கனா நம்மள பாம்பு கடிச்சாலும் நம்மளுக்கு ஒண்ணும் ஆகாதுல்ல?
ஏய் எனக்கு நல்லா தெரியும், நான் இந்த கதையை சொல்லும் போதே நீ இப்படிதான் ரியாக்ட் பண்ணணும்னு உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லடி மங்கம்மா. நம்ம பல்லு வளர்க்கறதுனால பாம்பு எப்படி செத்து போகும்?
அவன் அப்படித்தானே சொன்னான்.
அதுக்கு ப்ரூஃப் ஏதாவது இருக்கா? அவன் சும்மா விளையாட்டுக்கு சொல்லியிருக்கான் அந்த வார்த்தையை. ஆனா உண்மையிலேயே அந்த பாம்புக்கு என்னாச்சுன்றதை இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை.
ஏய் சரி அதை விடு, ஆத்தா போய் ரொம்ப நேரம் ஆகுதுல்ல, நம்ம அப்படியே அங்க போய் குமார் அண்ணா எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்கு போயிடலாம் வா.
பாப்போலாம்.